Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ப்ரோட்டீன் சத்து நிறைந்த பாசிப்பருப்பு தோசை. ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சத்து நிறைந்தது. இதை நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்து சாப்பிடலாம். நான் அது கூட வெங்காய சட்னி வச்சுருக்கேன். வெங்காய சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாசிப்பருப்பு தோசைக்கு. இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இந்த கப்பில் தான் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவி ஒரு மணிக்கூர் ஊற போட்டுறணும். ஒரு மணிக்கூர் ஊறினா போதும், நல்லா ஊறி வந்துடும் பாசிப்பருப்பு. பாருங்கள், நான் ஒரு மணிக்கூர் ஊறப்பட்ட பருப்பை பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். தண்ணியை வடிச்சிக்கிட்டு போடுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சா போதும். பாருங்கள், எல்லாம் மாற்றியாச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச தண்ணியிலே கொஞ்சமாக விட்டு அரைச்சி எடுத்துருங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது கூட நம்ம ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்தோம். அதே கப்பில் கால் கப்பு பச்சரிசி மாவு. நான் இடியாப்ப மாவு தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட பச்சரிசி மாவு இருந்தால் போட்டுக்கிடுங்க. இதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கிடுங்க. முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கிடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடுவோம். பாருங்க, இது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. நம்ம மிக்சி ஜாரை அலசி கொஞ்சம் தண்ணி விடலாம். தோசை மாவு பக்குவத்தில் வரணும். பாருங்க, நல்லா கலந்து விடுங்க. இந்த பக்கத்தில் இருந்தால் போதும். நம்ம இனிமேல் இது ஒரு சைடில் இருக்கட்டு. நம்ம இப்போ இதுக்கு ஒரு சட்னி வச்சுருவோம். வெங்காய சட்னி வச்சுருவோம். நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த தோசைக்கு. பாருங்கள், அடுப்பில் கடாயை வச்சு காஞ்சதும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு குறவாக போட்டால் போதும். நல்லா பொரிஞ்சு வரட்டு. நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதுக்கு உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய், நான் ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு கலர் வேணும்னா காஷ்மீரி மிளகாய் போட்டுக்கிடுங்க, ரெண்டெண்ணம். இதில் ஒரு நாலு அஞ்சு பல் பூண்டு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இதை பொரிய விட்டு இதை எடுத்து ஆற வச்சுருங்க. பாருங்க, நான் எடுத்தாச்சு. இனிமேல் அதே கடாயில் இன்னும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம ஒரு கப்பு சின்ன வெங்காயம், ஒரு பத்து இருபது சின்ன வெங்காயம் இருக்கும். நான் அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு பாதி அளவு வதங்கி வரணும்.
பாருங்கள், நல்லா வதங்கி வரட்டு. பாதி அளவு வதங்கி வந்த உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருங்க. பாருங்கள், அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு வெங்காயம் எடுத்துக்கிடுங்க. இது ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு பேர்த்துக்கு காணும், அவ்வளோதான் இருக்கும். இந்த இவ்வளோ வெங்காயத்துக்கும் நல்லா வதங்கி வரட்டு. இது கூட இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டு. நல்லா கண்ணாடி பதம் வரணும். கொஞ்சம் நல்லா லைட்டாக சிவந்து வரணும். பாருங்கள், லைட்டாக சிவந்து வந்துட்டு நம்ம இப்போ இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், இந்த ரெண்டு ஒரு பெரிய வெங்காயத்துக்கும் ஒரு பத்து இருபது சின்ன வெங்காயத்துக்கும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போதும். அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். தேங்காய் போட்ட பிறகு இப்போ நல்லா வதக்கி இதையும் இறக்கி ஆற வச்சுருங்க. எல்லாம் நல்லா ஆறி வரட்டு. பாருங்க, இறக்கி நல்லா ஆறியாச்சு. இப்போ இதை முதல்ல நம்ம உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் வறுத்தோம் இல்லையா, அதை போட்டு முதல்ல பொடி பண்ணிக்கிடுவோம். நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா பொடி பண்ணால் தான் நம்ம வெங்காயத்து கூட நல்லா அரைப்படும். இல்லைன்னா பெரிய காஞ்ச மிளகாயெல்லாம் முழுசு முழுசாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வெங்காயம், இந்த தேங்காய் எல்லாம் சேர்த்துருவோம். பாருங்கள், சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துருங்க. தண்ணி விட்டு தான் அரைச்சணும், அப்படின்னா தான் அரைப்படும். கொஞ்சம் குறை குறைன்னே அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக புளி, நான் முதல்ல போடலை புளி, நீங்கள் முதல்ல வேணுன்னா போட்டுக்கிடுங்க. புளி கொஞ்சமாக போட்டால் போதும். இதையும் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப மை போல் அரைக்க வேண்டாம். ரொம்ப மையாக அரைச்சா நல்லா இருக்காது. பாருங்கள், இப்படி இருக்கணும், கொஞ்சம் குறை குறைப்பு இருக்கணும். பாருங்கள், இதை இப்போ மிக்சிங் பவுலில் மாற்றிடுவோம். மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு போடுங்க. உப்பு பார்த்துக்கிட்டு நம்ம முதல்ல வதக்க சமயம் தான் கொஞ்சமாக உப்பு போட்டோம், இப்போ போட்டுடலாம். இந்த மிக்சி ஜாரை அலசி தண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா நீங்கள் விட்டுக்கலாம். கொஞ்சம் கட்டியாக இருக்கணும்னா இருக்கட்டு, இல்லைன்னா கூட கொஞ்சம் தண்ணியாக விட்டுக்கிடுங்க. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் எண்ணெய் காய வச்சு கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி சின்ன வெங்காயம் நல்லா சிவந்து வரணும். சிவந்து வந்தோடனே நம்ம இறக்கி இந்த சட்னியில் விட்டுடலாம். பாருங்கள், இந்த சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி வர்றது இந்த சட்னி நல்ல வாசனையாக இருக்கும். அதுதான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும் இந்த சட்னிக்கு.
இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ தோசையை சுட்டுருவோம். பாருங்கள், தோசை மாவு இப்படி இருக்கணும். இந்த தோசை கல்லை காய வச்சு அதை கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா தொடச்சிக்கிட்டு ஒரு கரண்டி மாவை எடுத்து எவ்வளோ நைஸாக சுடணுமோ அவ்வளோ நைஸாக சுட்டு எடுத்துடுங்க. பாருங்கள், மாவை நல்லா நைஸாக விடுவேன். இப்போ நல்லா நைஸாக வரும் இந்த மாவு. பாசிப்பருப்பு மாவு தோசை நல்லா நைஸாக நம்ம சுட்டு எடுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா முருகலாக வேகட்டு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துருங்க. பாருங்கள், எவ்வளோ முருகலாக வந்தாச்சு. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள், இப்போ இதை எடுத்துருவோம். இனிமேல் அடுத்த தோசை சுடுவோம். பாருங்கள், இன்னும் ஒரு கரண்டி மாவு விட்டுருங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். நிறைய தீ வச்சா தோசை இப்படி வராது, சுருண்டு சுருண்டு வரும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டு. தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடுங்க. விட்டுட்டு நல்லா முருகலாக வேகட்டு. பாருங்கள், நல்லா சிவந்து வந்துட்டு இதையும் எடுத்துருங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இதையும் எடுத்துருவோம். பாருங்கள், இப்படியே எல்லாம் சுட்டு எடுத்துருங்க. உங்களுக்கு தேவையான தோசையை பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இது நல்லா டேஸ்டியாட்டும் இருக்கும். இந்த சட்னியும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.